அடர்ந்த காட்டில் நதியின் பக்கத்தில் மன்னன் ராஜசேகரன் அழுது கொண்டிருக்கும் ஐயப்பனை கண்டுபிடிக்கும் போது உயர்ந்த மணிகளினால் கோர்க்கப்பட்ட மாலை கழுத்தில் அணியப்பட்டிருக்கும். இதனாலேயே அவருக்கு மணிகண்டன் என்ற பெயரே உருவாகியிருக்கும். மாலை போடும் அனைவருமே மணிகண்டனின் இன்னொரு பிம்பங்கள் தான் என்பதை நினைவூட்டும் விதமாகத்தான் மாலை அணிவிக்கப்படுகிறது. இப்படி சுவாமி ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் ஐயப்பனின் உருவம் பதிந்த ஒரு காசு ஒன்றை எடுத்து துளசி செடி வேரிலிருந்து உருவாக்கப்பட்ட மணிகளை தான் அணிந்து கொள்ள வேண்டும். காரணமாக துளசி மாலை ஸ்ரீ நாராயணரையே குறிக்கும். அறிவியல் ரீதியாக துளசி மாலை அணிவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடி இவை அனைத்தும் உயர்ந்த மலையின் மீது ஏறும் மனிதனுக்கு வரக்கூடாது என்பதற்காகவும் அதை தீர்த்து வைப்பதற்காகவே துளசி மாலை அணிவிக்கப்படுகிறது. துளசி மாலை அணிவது பக்தியையும் தாண்டி ஆரோக்கியம் கருதியும் என்பதால் போலி துளசி மாலைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது. மாலையை நம்மளே அணிந்து கொள்ளக்கூடாது. கோவிலுக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகரிடம் கொடுத்து இறைவன் முன்னிலையில் வைத்து முறையான பூஜை செய்த பிறகு அணிந்து கொள்ள வேண்டும்.